சில உறவுகள் தனக்கு மட்டும்தான் வேணும், தனக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த பொசிசிவாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது செஞ்சால் அவங்க மேல இருக்க அதிகப்படியான அன்பிலையும் அக்கறையிலையும் அது சந்தேகமாக மாறி கடைசி பிரிவினை வேணாலும் பட்டுரும். இதுக்கு என்ன மனநிலை அப்படின்னா ஒரு பயம்தான் காரணம். அவங்க கிட்ட போயிடுவாங்களோ, இவங்க இன்னொருத்தர் பேசிடுவாங்களோ, விட்டுட்டு கைவிட்டு போயிருமோ, இந்த மாதிரி ஒரு பயம். சில வேளைகளில் வந்துட்டு இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் லவர்ஸ் வந்துட்டு யாரோ ஒருத்தர் ஃபோன் எடுக்கலன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நினைக்கலாம் அவங்க ட்ரை பண்ணிக்கலாம், இல்லைன்னா சமையல் இருக்கலாம், இல்லைன்னா சார்ஜ் போட்டுக்கலாம், இந்த மாதிரி நினைங்க. வேற ஏன் எடுக்கல, வேற ஏதாவது பண்ணிட்டு இருப்பாளோ அந்த மாதிரி நினைக்காதீங்க. இந்த அதிகப்படியான அந்த எண்ணங்கள் பயம்தான் பிரிவினை கடைசியில் தான் முடியும். ஒரு ஒர்க் பண்ணுற லேடிஸ் வந்துட்டு கூட ஒர்க் பண்ணுற சக ஒரு இன்னொருத்தரோட ஒரு காஃபி ஷாப் போயிருக்கலாம், ஏதோ கட்டாயத்தினால காஃபி குடிக்க போயிருக்கலாம். இது வெளிப்படையாக சொன்னால் பிரச்சனை உண்டாங்கிறதுக்காக மறைச்சிருக்கலாம். இது என்னைக்காவது தெரியுமோ நீங்கள் சந்தேகமாக மாறும், ஏன் அவங்க கூட போனேன், இந்த மாதிரி பிரச்சனைகள். இதனால உறவுக்குள்ள பரஸ்பரம் முதல்ல தேவை நம்பிக்கையும் புரிதலும் தான். நம்பிக்கையும் புரிதல் இருந்தாலே அந்த பொசிசிவ்ங்கிறது வராது. முதல் வரணும், அது அளவுக்கு மீறி போகாது. என்னுடைய மனைவி என்னுடைய காதலி இப்படி தான் இருப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நீங்கள் வைங்க. அப்படி வச்சிட்டாலே எல்லா உறவுகளும் ஒன்றா இருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு.